வணக்கம் அன்பர்களே, பிரம்மக்குடியிலிருந்து உங்கள் லட்சுமணன் ஐயா. இன்னைக்கு எதை பத்தி நம்ம பேச இருக்கோம், எந்த விஷயமாக பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ கோயில்களுக்கு போயிருக்கோம், எவ்வளவோ பரிகாரங்களும் செய்துட்டோம். ஆனா எங்களுடைய வினை தீரலை, எங்களுடைய நிலை மாறலை, இன்னும் கஷ்டம் துன்பங்கள்ல தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படித்தான் வந்து அன்பர்கள் வந்து சொல்லுகிறார்கள். முதலிலே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். பரிகாரம் என்பது என்ன? பரிகாரம் என்றால் என்ன? விதி பயன் என்றால் என்ன? பிறவி பயன், இதை அறிந்து செய்ய வேண்டும். ஒருவருக்கு வினை தீரும் காலம் வரும்போதுதான் அந்த பரிகாரங்கள் செய்வது சாத்தியமாகும். ஒரு பாவத்தை செய்தால் எப்படி உடனே பாவம் தண்டனை கிடைக்காதோ, பிறவி பிறவியாக கிடைக்குமோ, அது போன்றுதான் பரிகாரங்களும். ஒரு பரிகாரத்தை செய்து வந்து வருகிறோம் என்று சொன்னால் அந்த பரிகாரத்தின் பலன் உடனே கிடைக்கும் என்பது விதி அல்ல. எந்த பிறவியில் வேண்டுமானால் கிடைக்கலாம், எந்த நிலையில் வேண்டாலும் வேணுமானாலும் கிடைக்கும். அதற்காக இதை செய்தேன், எனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்று சொல்லுவதெல்லாம் சாத்தியமல்ல. நம் விதி பயன் முதலில் தெரிய வேண்டும். நமக்கு விதிக்கப்பட்ட விதி என்ன? இறைவன் நமக்கு கொடுத்து இருக்கக்கூடிய விதி என்ன? இந்த பிறவியின் பயன், இதை அறிந்து செய்ய வேண்டும். ஒரு ஜோசியரிடம் போறேன், ஒரு பரிகாரம் சொல்கிறார்கள், கோயிலுக்கு சென்று வர சொல்கிறார்கள், இது வினை தீர்ந்து விடும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் போய் வந்தாலும் தீரவில்லை என்று கேட்கக்கூடிய அன்பர்கள் தான் நிறைய இருக்கிறார்கள். பரிகாரம் என்பதே தாம் செய்த வினைக்கு பொருட்டாக வருந்தி என்னை இதை ஏற்றுக்கொண்டு எனக்கு சுபிட்சத்தை கொடுங்கள் என்று கேட்பதுதான். அந்த சுபிட்சம் கூட கிடைக்கக்கூடிய நிலை ஒன்று உள்ளது. இந்த காலங்களிலே தான் இவர்களுக்கு அது கிடைக்க வேண்டும், இந்த காலங்களில் கிடைக்கக்கூடாது என்பது இறைவனின் விதிப்பயன். அப்பொழுது நாம் செய்த பாவத்தின் பலனாக தண்டனைகள் அனுபவித்து வரும் காலங்களில் நாம் செய்த புண்ணியங்கள் என்று ஒரு பகுதி இருக்கும். நாம் வேண்டி வருந்தும் போது அந்த புண்ணியங்களை எடுத்து தெய்வங்கள் நமக்கு இடையிலே அந்த நன்மைகளை செய்து வரும். அந்த புண்ணியத்தை எடுத்து செய்யக்கூடிய தகுதி கூட நமக்கு இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். இந்த உலக இயலிலே இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய விஷயம், விதி பயனை அனுபவித்து தீர்த்து விட்டால் பாவங்கள் குறையும். விதி பயனை அனுபவிக்காமல் நீ வேண்டாம் என்று வெறுத்து வெறுத்து தள்ள தள்ள பாவங்கள் கூடி புண்ணியங்கள் குறைந்து விடும். அப்பொழுது புண்ணியங்கள் குறைவதால் நிம்மதியான வாழ்க்கைகள் சிறப்பாக இருக்காது.
ஒரு சிலருக்கு தாய் தந்தையர் வினையாக வருவார்கள். தாய் தந்தையர் சிறப்பில்லை, பிள்ளை நல்ல பிள்ளையாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று சொல்லுவார்கள். மற்றதெல்லாம் நல்லவர்களாக இருக்கார்கள், உடன் பிறந்தவரே வினையாகி நிற்கிறார் என்று சொல்லுவார்கள். அதே போன்றுதான் உடன் பிறந்த அக்கா தங்கை என்று பெண் பிள்ளைகளும் அப்படித்தான். நம் குடும்பத்தில் இருக்கும் வரை கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து வருவார்கள். மாற்று இடத்துக்கு திருமணமாகி சென்றவுடன் அண்ணனுடன் தம்பியுடன் பகையாகி நிற்பார்கள். இதெல்லாம் ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது, நம் குடும்பங்களில் இப்படிப்பட்ட வினைகள் வர காரணம், இதையெல்லாம் ஊழ்வினை பயன் என்று சொல்லுவோம். அந்த ஊழ்வினை என்பது ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு நிலையில் இருந்து செய்யக்கூடிய பாவங்களுக்கு பிரதிபலனாக வரக்கூடியதுதான் இந்த வினைகள். ஒரு சிலர் நண்பர்களால் நல்லவர்களால் நல்லா இருப்பார்கள், ஒரு சிலர் நண்பர்களால் கெட்டு போவார்கள். இப்படியெல்லாம் ஒவ்வொரு நிலைகளும் விதி பயன் செய்த பாவங்களின் வினையாக பிறவி பயனாக வருகிறது. இப்படி பரிகாரங்களும் கோயில் ஸ்தலங்களில் சென்று இறைவனை வழிபாடு செய்து இறை வழிபாட்டு செய்து வருகிறேன் என்று சொல்வதெல்லாம் இன்று இல்லாவிட்டாலும் ஒரு காலத்தில் அதற்குண்டான பலன் கிடைக்கும். ஆனால் உடனே கிடைக்கும் பலனாக நாம் எண்ணத்தால் வருந்தி இறைவனை வேண்டி நாம் செய்தது பாவம், இதை மற்றவருக்கு செய்து துன்பப்படுத்தி விட்டேன் என்றெல்லாம் மனதாலும் உடலாலும் வருந்தி யார் அதை செய்கிறார்களோ, அந்த இறைவனை வேண்டி நான் செய்தது பாவம், என்னை மன்னித்தருளும் என்று கேட்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் அந்த வினை தீரக்கூடிய பயனை இறைவன் கொடுப்பார். இல்லை என்றால் அதை அனுபவிக்கும் காலத்தை கொடுத்து அனுபவிக்க வைத்து விடுவார். ஆகையால் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லதாக இருக்க வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும். நன்மையை செய்து வந்தால் மட்டுமே நாம் நிம்மதியாக இருக்க முடியும். வெறும் உணர்வுகளுக்காக வாழக்கூடியதல்ல வாழ்க்கை. இறைப்பற்றோடு நம் ஆன்ம பற்றோடு நம்முள்ள இருக்கும் ஆன்மா சிறப்புற்றால் இந்த உடல் தேகமாக இருக்கக்கூடிய நிலைகளை நல்ல நிலைகளை அடைந்து நல்ல ஆன்மாக்களாக இருந்து இந்த உலகத்திலே ஜீவிக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அப்பொழுது வாழ்ந்தவர்களெல்லாம் மகான்களும் ரிஷிகளும் முனிவர்களும் தவசிகளுமாக குருமார்களாக வாழ்ந்து வந்தவர்கள் அறநெறிகளை ப பின்பற்றி நெறியோடு தெய்வ பற்றோடும் மக்களோடும் அன்போடும் வாழ்ந்தவர்கள்தான் இந்த உலகத்தில் நிலைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலைப்பாடுகளை நாமும் அடைய வேண்டும். நாமும் ஒரு நல்ல நிலையை பெற வேண்டும். இந்த இயற்கையோடு இயற்கையாக வாழ வேண்டும் என்று விரும்புபவர்கள் நல்லதை செய்யுங்கள். உங்களை நம்பி வருபவர்களுக்கு முடிந்தவரை உதவி செய்து காப்பாற்றுங்கள். தன் நிலையை விட தன்னை தேடி வருபவன் நிலை உயர்ந்திருந்தாலும் சரி, தாழ்ந்திருந்தாலும் சரி, தன்னை தேடி வரும்போது அதை பணிந்து ஏற்று இறைவன் கொடுத்த பணி என்று செய்து வந்தால் அனைவருக்கும் நன்மை கிடைக்கும், நன்மை பயக்கும். இந்த பிரம்மக்கொடியில் இணைந்து செய்யக்கூடிய அன்பர்களும் இணைந்து இந்த பணிகளை திருப்பணிகளை செய்து வரலாம்.
இந்த காணொலியை மற்றவர்களுக்கு அனுப்பி அவர்களும் தெரிந்து நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வீடியோக்களை போட்டு வருகிறோம். அனைவரும் தெரிந்து ஒருவரேனும் அந்த தொண்டை செய்து வந்து அந்த பயனை அடைந்தீர்களானால் அடியேன் செய்த பாக்கியமாக கருதி இறைவனும் இறைவியும் உங்களை காக்கட்டும், நல்வழிப்படுத்தட்டும். இறை வணக்கங்கள்.